வெயில் காலத்துல கிட்னி ஸ்டோன் உருவாகிறது அதிகரிக்குமா? அந்த வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன உணவு முறை எடுத்துக்கொள்ளலான்றத இந்த காணொலியில பார்ப்போம். I am Dr.Ranjitha. இந்த மாதிரி மோர் சச் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. சிறுநீரக கற்கள் ஏன் உருவாகுது? நம்ம யூரின்ல நார்மலாவே பார்த்தோம்னா நிறைய கழிவுகள் வெளியேறும். யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் இதெல்லாம் வந்து ஒரு சில காரணங்களால நிறைய வெளியேறும் போதோ, இல்லைன்னா வந்து நம்ம ப்ராப்பரா ஹைட்ரேட்டடா நம்ம பாடியை வச்சுக்கல, தண்ணி நிறைய குடிக்கல அப்படின்னா அங்கேயே தங்கி படிஞ்சிரும். அப்படி படியும் போது அந்த இடத்துல கல் உருவாகுது. இதனால மட்டும்தான் கல் உருவாகுமா அப்படின்னு கேட்டா இல்ல. மரபணு காரணங்களாலும் சில பேருக்கு யூரின் அங்கேயே தங்கிட்டு இருக்க தன்மையும் அனாட்டமிக்கலி இருக்கும். வேற என்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா எடை கூடுதலா இருக்கிறது, அதிகமா உப்பு எடுத்துக்கிறவங்க, சர்க்கரை எடுத்துக்கிறவங்களுக்கும் வந்து கிட்னி ஸ்டோன் வர வாய்ப்பு இருக்கு. வெயில் காலத்துல கிட்னி ஸ்டோன் அதிகரிக்குமான்னு கேட்டா எஸ், அதிகரிக்கலாம். Because நம்ம பாடியில வந்து ஸ்வெட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். வின்டர் சீசனை விட சம்மர் சீசன்ல ஸ்வெட் ஜாஸ்தியா இருக்கும். அந்த டைம்ல நீர் வெளியேறதுக்கு ஈக்குவலா நம்ம ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இதே நம்ம ஹைட்ரேட் பண்ணாம தண்ணி ஒழுங்கா குடிக்காம இருந்தோம் அப்படின்னா யூரின் சரியா வெளியேறாது. ஸோ வெளியேறாதப்ப என்ன ஆகும்? அங்கேயே தங்கிடும், படிஞ்சிரும். அப்படி படியிறப்போ அங்க கிறிஸ்டலைஸ் ஆகி ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னாலும் ஸ்ட்ருவைட் அப்படின்ற ஸ்டோன் உருவாகும். ஸோ இப்போ எதனாலலாம் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ என்னென்ன ஸ்டோன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்ட் ஆஃப் 80% வந்து கால்சியம் ஆக்சிலேட் அப்படின்ற ஒரு ஸ்டோன் தான் உருவாகுது. யூரின்ல அதிகமா கால்சியமோ ஆக்சிலேட்டோ வெளியேறதுனால வர ஸ்டோன் தான் இந்த கால்சியம் ஆக்சிலேட் ஸ்டோன். மீதி 10% ஸ்டோன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாஸ்பேட் ஸ்டோன்ஸ். இந்த கால்சியம், மெக்னீசியம், கால்சியம் பாஸ்பேட் இல்லைன்னா அம்மோனியம் பாஸ்பேட் இந்த மாதிரி யூரின்ல அதிகமா வெளியேறதுனால வர ஸ்டோன். இதை வந்து ஸ்டாக் ஹார்ன் ஸ்டோன்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து அறிகுறிகள். அறிகுறிகள் என்னென்ன இருக்கும்னு பார்த்தோம்னா முதுகு தண்டுவடத்துக்கு கீழே அந்த இடத்துல இருந்து முன்னாடி கிராயின் ஏரியா, மேல்ஸ்க்கு மோஸ்ட் ஆஃப் பார்த்தோம்னா அவங்களோட டெஸ்டஸ் வரையும் கூட பெயின் வந்து பின்னாடி இருந்து முன்னாடி ரேடியேட் ஆகும். வாமிட்டிங் இருக்கலாம், ஃபீவர் வரலாம், யூரின்ல வந்து பிளட் வரலாம். அடுத்து வந்து பயூரியா. பயூரியானா யூரின்ல ஒயிட் பிளட் செல்ஸ், வெள்ளை அணுக்கள் இல்லைன்னா வந்து பஸ் கூட நம்ம வந்து பார்க்கலாம். சில பேருக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக எலிவேட்டடாக காமிக்கலாம். அடுத்து என்ன உணவு முறை ஃபாலோ பண்ணி இந்த கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கலான்றது பார்ப்போம். ஒரே ஒரு பொருள், சாதாரணமாக நம்ம சமைக்க யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். அது என்னன்னா லெமன். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கிறதுக்கு சிட்ரேட் சிரப்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபுட்ல எடுத்துக்கலாம். சிட்ரேட் கண்டெயின் ஃபுட்ஸ்லாம் என்னென்ன? லெமன், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பைனாப்பிள்ஸ், இதெல்லாம் வந்து சிட்ரேட் அதிகமாக இருக்க ஃபுட். ஸோ இதை வந்து நம்ம டெய்லி ஒரு லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறதோ, அடிக்கடி ரெக்கரண்ட்டாக கிட்னி ஸ்டோன் வரவங்க ரெகுலராக வந்து லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாவே மோஸ்ட் ஆஃப் ப்ரிவென்ட் பண்ணலாம். And 3 litres of water, 3 litre water அவங்கவுங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக குடிச்சுக்கோங்க. லெமன் ஜூஸோ பைனாப்பிளோ ஆரஞ்சோ ரெகுலராக எடுத்துக்கோங்க. விட்டமின் ஏ டெஃபிஷியன்சிஸ் வந்து வராமல் இருந்தாலும் நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கும். Because vitamin A அதிகம் இருக்க ஃபுட் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம வந்து கிட்னி ஸ்டோன் வரதை தடுக்கலாம். என்னென்ன ஃபுட்டு? கேரட், கோவா, பப்பாயா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து ரணக்கல்லின்னு ஒரு இலை இருக்கு. அந்த இலைய காலையில நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு தண்ணி குடிக்காம நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கிட்னி ஸ்டோன் வராம நம்ம வந்து தடுக்கலாம்.
வாழைத்தண்டு ஜூஸ்,
பாகற்காய், இளநீர், வெள்ளரி, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்கலாம். என்னென்ன பண்ணக்கூடாதுன்றது தான் இதுல நிறைய இருக்கு. என்னென்னன்னா காஃபி, டீ, சாக்லேட்ஸ், பிஸ்கெட்ஸ், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம்ஸ் இதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் வந்து ரெக்கரண்டா கிட்னி ஸ்டோன் வரவங்க எடுத்துக்க வேண்டாம். உப்பு அதிகமா இருக்க தின்பண்டங்களோ இல்லை உப்பு அதிகமா வந்து சாப்பாட்டுல சேர்த்துக்கிறது அதெல்லாம் வேண்டாம். சுகரும் வந்து நீங்க உப்பு தானே சேர்த்துக்க வேணாம்னு சொன்னாங்க, சுகர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. சுகர்ல இருக்க ஃப்ரக்டோஸும் வந்து நம்மளோட கிட்னி ஸ்டோன் ஃபார்மேஷனை அதிகரிக்கலாம். Any soft drinks, Coca Cola, இந்த கடையில விற்கிற எனி ட்ரிங்க்ஸ் வந்து வாங்கி குடிக்கிறது அடிக்கடி. நிறைய வந்து டெய்லி புரோட்டீன் அதிகமா அளவுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்னு சில பேருக்கு வந்து தெரியாது. நிறைய புரோட்டீன் இன்டேக் எடுக்கிறது, டெய்லி நான்வெஜ் இன்டேக் எடுக்கிறது, பேலன்ஸ் டயட் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். Because டெய்லியுமே நான்வெஜ் எடுக்கும் போது நம்ம பாடியில வந்து ப்ராப்பரா அது வெளியேறிடுச்சு அப்படின்னா ஓகே, வெளியேறலன்ற போது என்ன ஆகும், அங்கேயே தங்கிடும். அங்கேயே தங்குறப்ப ஸ்டோன் ஃபார்மேஷன் அதிகமாகும். ஸோ டெய்லி நான்வெஜ் எடுக்கிறது நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். முள்ளங்கி, பீட்ரூட், கீரை இதெல்லாம் வந்து அளவா எடுத்துக்கோங்க. சிம்பிளா ரெண்டே விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஒன்று லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸை டெய்லி இல்லைன்னா 1 to 1 நாள் எடுத்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ வாட்டர், உங்கள் பாடிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி குடிச்சு பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் நான் வந்து கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கிறதுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிடுங்க அண்ட் உடம்ப பார்த்துக்கோங்க.